Hello friends, welcome to Mugansa channel. Okay friends, இந்த வீடியோவில் நாம் சுவையான ஆட்டுக்கால் சூப் எப்படி தயாரிப்பதுன்னு பார்க்கலாம். பொதுவாக ஆட்டுக்கால் சூப்பில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆட்டுக்கால் சூப் குடிக்கிறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் எல்லோரும் பாருங்கள். ஓகே, இப்போ நாம் இவ்வளவு பயனுள்ள ஆட்டுக்கால் சூப்பை எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம்ங்கிறத பார்க்கலாம். ஆட்டுக்கால் சூப் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை நாம் இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆட்டுக்கால். நான் சிம்பிளாக பண்ணுறதால ஒரு 2 கால் மட்டும் எடுத்துக்கிறேன். அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நான் இதில் எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி பண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன். அதனால் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். வெள்ளைப்பூடு ஒரு 5லேருந்து 6 பல் வெள்ளைப்பூடு, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு சிறிய துண்டு, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பார்த்து 1 எடுத்துக்கோங்க. நல்ல மிளகு காரம் அதிகமாக வேணும்னா 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, காரம் கம்மியாக போதும்னா 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி இலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கறிவேப்பிலையும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, ஆட்டுக்காலை அப்படியே சூப் வைக்க முடியாது. ஏன்னா அதை தீயில வாட்டியிருப்பாங்களா, அதனால் அந்த கறி மாதிரி அதில் படிஞ்சிருக்கும். அந்த கருப்பு கலரை நீக்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, ஒரு கத்தி எடுத்துக்கிடணும். அப்புறம் அதை இந்த மாதிரி நல்லா சுரண்டி அதில் இருக்க கருப்பு கலரை நீக்கணும். இந்த மாதிரி நம்ம அந்த கருப்பு கலரை நீக்கலைன்னா நம்ம சூப் கசப்பாயிரும், அப்புறம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். இதே போல் எல்லா துண்டையும் சுரண்டி அதில் உள்ள கருப்பு கலரை நீக்கிடணும். அதுக்கப்புறமாட்டு கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் கொஞ்சம் உப்பு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ ஆட்டுக்கால் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இதுக்கான பேஸ்ட்டு தயாரிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிடணும். அதில் ஜீரகத்தையும் நல்ல மிளகையும் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடையும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சியையும் தோலை நீக்கிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காண்டி 2 கொத்து கறிவேப்பிலையை உருவி போட்டுக்கோங்க. இவ்வளோத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயையும் தக்காளியையும் சூப் கூட ஆட் பண்ணிக்கலாம். நாம் இப்போ ஆட்டுக்கால் சூப்பு விறகடுப்பில் வச்சு தான் பண்ண போகிறோம்.
ஸோ ஒரு பானையை எடுத்துக்கிறோம். அதில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்காலையும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணணும். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயையும் தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். நாம் இதை விறகடுப்பில் வைக்கிறதுனால ஆட்டோட கால் நல்லா வேகணும். அதனால் ஒரு 2லேருந்து 2.5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். சூப் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை அப்புறம் உருவி வச்சுருந்த கறிவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்ல சூப் கொதித்து அதில் இருக்கிற தண்ணி வந்து பாதிக்கும் கீழே வந்து வத்துறது வரைக்கும் அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கணும். நல்லா தீ வைக்கணும். சூப்பில் இருக்கிற தண்ணி வந்து பாதிக்கு கீழே வத்துனதுக்கப்புறம் விறகெல்லாம் எடுத்துடணும். அப்புறமாட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடணும். அவ்வளோந்தாங்க, சுவையான மற்றும் கம கமன்னு மணக்கிற சூப் தயார். இந்த சூப்பில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்து குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு இணைந்திருங்கள் முகன்சா சேனலோடு.